இந்த மாதிரி கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கணும். கட் பண்ணி வச்சுக்கிட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது தனி மிளகாத்தூள் ஒரு ஆறு ஸ்பூன் போட வேண்டாம், ஒரு அஞ்சு ஸ்பூன் போதும். ரொம்ப காரமாக இருக்கும். காஷ்மீர் மிளகாத்தூள் கலருக்கு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்க்கக்குள்ளே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்னொரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை இப்போ வச்சுட்டு இப்போ வானல் வச்சிடலாம். அது நல்லா காயிட்டோம். நல்லா காஞ்சிச்சு. கடுகு போட்டுக்கலாம், ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். வெந்தயம் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நல்லா லைட்டாக வரட்டும்.
நல்லா வறந்துடுச்சு. இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கணும் மாங்காய் தொக்குக்கு. இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. மறுபடியும் கடுகு போட்டுக்கலாம் அரை ஸ்பூனு. வெந்தயம் போட்டுக்கலாம் அரை ஸ்பூனு. ஒரு பதினஞ்சு பூண்டு பூண்டு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் ஒரு நாலு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். அரைச்சி வச்சுட்டு வெந்தயம் கடுகு சேர்த்துக்கலாம். இதுலேயே நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ மாங்காய் இதில் கொட்டி கிளறிக்கலாம். பார்க்கக்குள்ளே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும் மாங்காய் ஊறுகாய். இது ஒரு கண்ணாடி பாட்டில் தான் மாற்றணும்.
ஒரு மூணு மாதத்துக்கு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். மாங்காய் சீசன் வந்துட்டாவே மாங்காய் ஊறுகாய் போடாமல் இருக்க முடியுமா? பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மாங்காய் துவையல் தொக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாறன் தமிழ் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். டெய்லியும் நம்ம நம்ம வீடியோ டெய்லியும் வந்துட்டு இருக்கோம், உடனே உடனே பாருங்கள். Okay, bye.